Naresh பேர் வச்சவங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், பொருளாதாரம் எப்படி இருக்கும்?
Naresh அப்படின்னு பேர் வச்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இயல்புலேயே பார்த்தீங்கன்னா மெடிக்கல் தொழிலில் உள்ளவங்க, மெடிக்கல்னா மருத்துவ தொழிலில் உள்ளவங்க.
ம்.
இந்த எண்ணுங்கிற எழுத்து நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி சிகப்பு நிற, அதாவது நெருப்பு நிற வர்ணம்னு சொல்லக்கூடியது. அந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட ஒரு இது இருக்கிறதுனால, சிகப்பு சம்பந்தப்பட்டதுனால இது வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க மருத்துவத்துறையினருக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதே பார்த்தீங்கன்னாக்கா இராணுவ தொழிலில் இருக்கவங்களுக்கு, காவல்துறையில் உள்ளவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தீயணைப்பு துறையில் உள்ளவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
அந்த இதற்கு மட்டும்தான் இவங்க போகணும். Naresh பேர் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணக்கூடாது. விவசாயம் பண்ணால் அது வெற்றிகரமாக இருக்காது.
ம்.
விவசாயிகளுக்கு எதிரியானன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேர் வந்து விவசாயத்துக்கு ஆகவே ஆகாது. ஸோ எண்ணுங்கிற எழுத்து வச்சாலே உங்களுக்கு வச்சுட்டாலே அவங்களுக்கு ப்ரொஃபஷன் இந்த மாதிரியான ஒரு ப்ரொஃபஷனில் செட் பண்ணிட்டோம்னா இவங்க ப்ரொஃபஷனில் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஆகாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உடலில் வந்து சர்க்கரை வியாதி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும்.
ம்.
அதுக்கு கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து உடலில் இருக்க உஷ்ணத்தை குறைக்கிற மாதிரி எண்ணெய் குளியல் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி பண்ணிக்கிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும்.